கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜனவரி மாதம் 2025க்கான மாத பலன்களை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதம் எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you a very happy new year. இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிற மாதிரி தான் சில கிரக அமைப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது. 1ஆம் தேதி 2025 ஜனவரி மாதம் பார்த்தோம்னா சுக்கிரன் சனி ரெண்டுமே லாபஸ்தானத்தில் போய் சேர்ந்துருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறது. அதுவும் காலபுருஷனுக்கு 8ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில போய் புதன் உட்கார்ந்துருக்கிறது. அந்த புதன் வந்து ஒரு சில நாட்கள்ல தனுசுக்கு போவார். தனுசுல இருந்து அப்படியே மகரத்துக்கு வருகிறார். ஸோ பேசிக்கலி 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் பெயர்ச்சி நடக்கிறதுங்கிறது பெரிய ஏற்றம். That's one point. நான் தை மாதத்துல பார்க்கும்பொழுது அது ஒரு சக்சஸ் வந்து பொதுவாகவே ஜாஸ்தியா இருக்கும். அதுல அந்த சூரியன் பெயர்ச்சி அடைகிறதுனால நிறைய பேருக்கு என்னன்னா அந்த இருக்கக்கூடிய தடைகள் ஃபர்ஸ்ட் நிவர்த்தி ஆகும். அதாவது ஒரு விஷயம் வந்து நல்லபடியா போகும், நல்லா அந்யோன்யம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், அந்த விஷயத்தை ஈஸியா இலகுவா செய்ய முடியும். ஆனா அது வந்து உங்களுக்கு கமர்ஷியலான பெனிஃபிட் கொடுக்காம நிறைய ஹோல்ல சும்மா பேச்சுவார்த்தைகளே இருந்துட்டு இருக்கும். இப்ப பண்ணலாம், அப்ப பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம். ஆனா ரிசல்ட் வந்து உங்களுக்கு சாதகமா வராம இருக்கலாம். அதெல்லாம் வந்து இப்ப மாறிடும்னு சொல்லலாம். ஸோ இந்த மாசத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பேசிக்கலா பணம், பொருளாதாரம் ரெண்டுமே பெரிய சக்சஸ் கொடுக்குதுங்கிறது தான் மேட்ரு. அதுல அதையும் 2 7 கூடிய அதிபதி போய் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது. இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு வெற்றி, அதுவும் பெண்களுக்கு அசாத்தியமான வெற்றி, இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது.
31ஆம் தேதி ஜனவரி பார்க்கும் பொழுது சுக்கிரன் ராகு ரெண்டுமே விரயஸ்தானத்துல சேரும். அதுக்கப்புறம் மார்ச்ல சனி பெயர்ச்சி. இந்த மாதிரி ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா ஒரு 4-5 கிரகங்கள் எல்லாமே மார்ச்ல அங்கே சேர மாதிரி வரும். ஸோ இப்போதைக்கு ஜனவரி மாசத்துல ஒரு பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ராகு கேத்துக்களுடைய விஷயங்கள்ல குருவும் செவ்வாயும் போய் அடங்கியிருத்தாங்க வெளியே. அதனால பொதுவாகவே காவல்துறைக்கும் அட்வொகேட்டுக்கும் எப்பவுமே சண்டைங்கிற மாதிரி கவர்மெண்ட்டுக்கும் காவல்துறைக்கும் நிறைய பிரச்சனைகள், தேவையில்லாத இஷ்யூஸ் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஒரு மாதம் 2025 ஜனவரி மாதம் யார் யாருக்கெல்லாம் செம்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தா, நம்பர் 1 வந்து மேஷம், நம்பர் 2 சிம்மம், நம்பர் 3 தனுசு. இந்த 3 ராசிகள்ல பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கு. தாராளமான பண வரவுகள், திருப்தி யாருக்குன்னு பார்த்தா நம்பர் 1 மகரம், நம்பர் 2 ரிஷபம், நம்பர் 3 கன்னி. இந்த 3 ராசிகளுக்கும் தாராளமான திருப்தி, அருமையான வெற்றி மூணுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எது எடுத்தாலும் சரி பெருசா கஷ்டப்படாம எல்லாமே ஈஸியா வந்து நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல யாருக்கு இருக்குன்னு பார்த்தா மிதுனம், துலாம், கும்பம் இந்த 3 ராசிகளுக்கும் அற்புதமா இருக்கு. சரி, விட்டதெல்லாம் நம்ம வாங்க முடியுமா, நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது யாருக்குன்னு பார்க்கும் பொழுது விருச்சிகம், kadagam, அதுக்கப்புறம் மீனம். இவங்க அத்தனை பேருக்கும் விட்டது மட்டும்தான் கிடைக்கும். புதுசா ஆரம்பிச்சிங்கன்னா செட் ஆகாது. ஏன்னா செவ்வாய் வக்கரம், அதுக்கப்புறம் குரு வக்கரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயங்களாக எடுத்து, ஏன்னா நீச்சம் பெற்றக்கூடிய இடத்துல வக்கரம் பெறதுனால அது அந்த அளவுக்கு நம்ம சூப்பர்னு எடுத்துக்க முடியாது. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்குது. ஸோ முதலாவதாக மேஷ ராசி நண்பர்களுக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா 2 7 கூடிய அதிபதி போய் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கலாம். குடும்பத்துல நிறைய அந்யோன்யம் இருக்கும். குடும்பத்தின் மூலியமா சந்தோஷம், பெண்களுக்கு ஆதாயம், தாராளமான பணவரவு, கீர்த்தி, யசஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். நிறைய பேருக்கு அப்பா மூலியமா நடக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயம் நடக்கும். நிறைய பேருக்கு யூகேக்கு பிரயாணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் இந்த கோவில் குளங்கள் சார்ந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அதாவது முழுக்க முழுக்க தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கக்கூடிய டைம் பீரியட். நரம்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் சற்று கவனமா இருக்கணும். உணவுல இனியும் ஃபுட் பாய்சனிங் மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதம் கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி என்னன்னா, இந்த செவ்வாய் பொதுவா வக்கரம் அடைகிறது, ராசி அதிபதி போய் 4ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சிருக்காருன்னா மெயினா பிபி பாத்துக்கணும். சில பேருக்கு வந்து லோ பிபி, சில பேருக்கு இந்த பிபியில பிளக்சுவேஷன்ஸ் அதுதான் நடக்கும். அதே மாதிரி இந்த டைம்ல நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது இதெல்லாம் பெருசா ஒன்றும் ஹெல்ப் பண்ணாது. கரெக்டா பார்த்து வாங்கணும். இல்லைன்னா சின்ன சின்ன கோளாறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுலயுமே விரயஸ்தானத்துல ராகு உட்காந்துருக்கனால மாத்திரை மருந்து செலவுகள்ங்கிறது வீட்டுல பெரியவங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா அது ஒரு விவாதம், அது ஒரு விதமான பரிகாரமா கண்டிப்பா நீங்க எடுத்துக்கலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ஒரு ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் இருக்கக்கூடிய அதிபதி சுக்கிரன் அவர் போய் 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா தொழில்ல வெற்றி, வீரியம், எடுத்த கேஸ்ல ஜெயிக்கிறது, பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வர்றது, லோனு இல்ல கடன் இந்த மாதிரி விஷயங்கள் கட்ட முடியாம இருந்ததுன்னா அது வந்து நம்ம உட்கார்ந்து பேசி முடிக்கிற மாதிரி சில பேருக்கு கடன் கிடைக்கிறது. பெண்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, நிர்வாகத்திறமை மிக மிக அதிகமாக இருக்கும்னு சொன்னா ரிஷபத்துல பிறந்த நபர்களுக்கு. அதனால அதிலிருந்து இருக்கக்கூடிய பெரிய வெற்றி ஒண்ணு உண்டு. அதே மாதிரி தாராளமான பண வரப்புகள், தாராளமான வெற்றி, எந்த விஷயத்தையுமே உங்களால செய்ய முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது. அந்த அளவுக்கு தீர்க்கமா இருக்கும். இளைய சகோதரன் சகோதரி வழியே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு கைகள் இஷ்யூஸ் கொடுக்கலாம், கவனம் தேவை. ஆனா ரிஷபத்துல பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாசத்துல ஆரம்பத்திலே வந்து புதன் 7ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது பெரிய யோகத்தை கொடுக்கறது. அதுக்கப்புறம் 8ஆம் இடத்துல சூரியன் இருந்து 17ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பெயர்ச்சி அடைஞ்சு 9ஆம் இடத்துக்கு போவார். அப்பதான் உங்களுக்கு நிம்மதி. 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கிற வரைக்கும் வீட்டுல பெரியவங்களோட ஹெல்த் கவனமா இருக்கணும். பேக் பெயின் நிறைய பேருக்கு வரும், அது மட்டும் செக் பண்ணிக்கணும். ஆனா பணத்துக்கோ பொருளாதாரத்துக்கோ சந்தோஷத்துக்கோ எந்த குறையும் கிடையாதுங்கிறது தான் உண்மையான உண்மை. ஏன்னா ராசி லக்னத்திலே குரு வக்கரம் அடைஞ்சாலும் அது வந்து உங்களுக்கு பெரிய சக்சஸ் கொடுக்கறது. ஏன்னா குருங்கிறது முழுக்க முழுக்க சுப கிரகம். அந்த சுப கிரகம் பொதுவா சுக்கிரனுடைய வீட்டுல உட்கார்ந்துருந்தாலும் அது வக்கரம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆதாயங்கள்லாம், இதெல்லாம் வந்து ரொம்ப நாளா இழுத்துன்னு இருக்கோ, இதெல்லாம் வந்து முடிக்க முடியலையோ, இதெல்லாம் பிரச்சனைக்குரிய விஷயங்களா இருக்கோ, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். இருக்கிறதுலே பெரிய வெற்றியே அதுதான். அதனால இந்த டைம் பீரியடுக்கு ஒன்றும் நீங்க வருத்தப்படுற மாதிரியோ நெகட்டிவ்னு சொல்ற மாதிரியோ எதுவுமே கிடையாது. நீங்க பாட்டு உங்க வேலையை எடுத்து பண்ணுங்க, தாராளமா அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ரிஷபராசி நண்பர்களுக்கு வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சேமிப்புங்கிறது அதிகரிக்கணும், அது நீங்க பாத்துக்கணும். வரைய செலவுகள் பண்ணக்கூடாது ஒண்ணு. முக்கியமானது உங்க எண்ணங்கள், கோபத்துக்குரிய எண்ணங்களை முடிஞ்ச அளவுக்கு வெளியே சொல்லாமல் இருப்பது தான் நல்லது. ஏன்னா செவ்வாய் வக்கரம் பட்டிருக்கனால நம்ம சொல்றது வேற மாதிரிலாம் போய் பூசி மொழிகி பேசுவாங்க. அதனால அதை மட்டும் பாத்துக்கணும். மற்றபடி பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது, நல்லா இருப்பீங்க. ஸோ பேசிக்கலி சந்தோஷங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தையும் விரயஸ்தானத்துக்குரிய அதிபதி போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடத்தை பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாம் வெளியூர் போவீங்க, வெளிநாடு போவீங்க. கும்பராசியை குறிக்கக்கூடிய இடம் மும்பை, மகாராஷ்டிரா, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் பிரயாணப்படக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. நிறைய பேர் ஊரு கொஞ்சம் வெளியில போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. 5, 11, 12 இந்த மாதிரி பாவங்கள்லாம் குழந்தைகளை போய் பார்க்கறதுக்காக போகிறது, இல்ல குழந்தைகளோட சேர்ந்து எங்கேயா ட்ரிப்பு போறது, இல்ல ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவது, இந்த மாதிரிலாம் தாராளமா நடக்கும். ஆனா நிறைய குட் செலவுகள், நல்ல செலவுகள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கு. அதனால கொஞ்சம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள டிஷும் டிஷும் நடக்கும். ஏன்னா சூரியங்கிறது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. நீங்க தப்பு பண்ணீங்கன்னா இது தப்புன்னு பழிச்சுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும்தான் இருக்குமே தவிர பெரிய பாதிப்புகள் வேற கொடுக்காது. இன்னொன்னு என்னதான் சொன்னாலும் உங்களுடைய லைஃப்ல 6ஆம் இடத்துல புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பெரிய அதிர்ஷ்டம் தான். இந்த மாசத்துடைய ஆரம்ப பகுதிகள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அது போக போக இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். மெயினா பேக் பெயின் சம்பந்தப்பட்டது, முதுகு தண்டுவிடம் சம்பந்தப்பட்டது, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது, டாக்குமெண்டேஷன் சார்ந்தது, தப்புக்கள் மட்டும் கண்ணுக்கு தெரியறது, இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள். இந்த ஒரு மாதத்துடைய இறுதி பகுதிகளில் மட்டும் சத்த கவனமா இருக்கிறதுங்கிறது நல்லது. மற்றபடி பெருசா நம்ம ஃபீல் பண்ற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. எதுவா இருந்தாலும் இப்ப கோர்ட்டு கேஸு வயசு எந்த ஒரு பஞ்சாயத்தா இருந்தாலும் நீங்க தான் ஜெயிப்பீங்க. ஏன்னா ராசி அதிபதி லக்னத்தின் அதிபதி போய் செவ்வாயோட வீட்டுல புதனுடைய ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால அமேசிங்கா இருக்கு. அமேசிங், அமேசிங், அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதனால பெருசா வந்து நம்ம இழக்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. விரயஸ்தானத்துல குரு உட்கார்ந்துருக்கு, அது வக்கரம் பெற்றிருக்கனால குழந்தைகளால கொஞ்சம் ஏதாவது சஞ்சலம், குழந்தைகளால லைட்டா ஏதாவது கவலை, இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்கும். அது பெருசா கண்டுக்காம நீங்க பாட்டு ஜாலியா இருந்தீங்கன்னா போதும். மற்றபடி எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஸோ சந்தோஷம்னு சொன்னா 80, பொருளாதார ஏற்றம்னு பார்க்கும் பொழுது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டமத்துல போய் சுக்கிரனும் சனியும் உட்கார்ந்துருக்காரு சார் அப்படின்னு கேட்டோன்னா, அவர் 4க்கும் 11 கூடிய அதிபதி போய் அஷ்டமத்துல உட்கார்ந்து இருக்கனால பொதுவா வீடு, மனை, வீட்டுல அம்மா, இந்த மாதிரி விஷயங்கள்னால பிரச்சனை, நண்பர்கள்னால சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கும். பட் செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால என்னன்னா ஒரு ஆண்கள்னால சில தொந்தரவுகள் கண்டிப்பா இருக்கும். இன்னொன்னு மூத்த பெண்கள் வீட்டுல இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க கைகள் இஷ்யூஸ் கொடுக்கலாம். சில பேருக்கு இந்த செஸ்ட்ல பிரச்சனை கொடுக்கலாம், சில பேருக்கு இந்த பிபி மாதிரி விஷயங்கள் பிளக்சுவேட் ஆகலாம். இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். But at the same time என்னன்னா 6ஆம் இடத்துல சூரியன் இருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கு எதிராக நீங்க கேஸ் போட்டா கூட நீங்க ஜெயிப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து பெரிய சக்சஸ் கொடுக்கும். மெயின் விஷயம் தான். ஏன்னா ரெண்டு கூடியவன் 6ல போய் உட்காந்துருக்கான்னா அப்படி என்ன இருக்கு, நினைக்கிறது எல்லாமே வந்து சக்சஸ் தான். நா வன்மை, நாக்கில் இருக்கக்கூடிய சக்தி வந்து பயங்கர சக்தி, போராட்டத்தை செய்து அதை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். பஞ்சமஸ்தானத்துல புதன் உட்கார்ந்துருக்காரு. பேசிக்கலா செவ்வாய்க்கும் புதனும் ஆகவே ஆகாது. எக்ஸ்ட்ரீம்லி டெட்லி கிரகங்கள்ங்கிற மாதிரி ஒண்ணுக்கு ஒண்ணு, அதாவது ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் கிரகங்கள். அதனால என்ன, பொதுவாகவே ஹெல்த் பார்த்துக்கணும், குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தடை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு வீடு நிலப்பரங்கள்ல பிரச்சனைகள் கொடுக்கலாம், சில பேருக்கு இயந்திரங்கள்ல கோளாறுகள் ஏற்படலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை கவனமா இருக்கணும். ஆனா லாபஸ்தானத்துல குரு உட்கார்ந்து பார்வை பலத்தினால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுங்கிறது பெரிய ஏற்றம். ஸோ இந்த வாரத்துடைய ஃபர்ஸ்ட் 10-12 நாள்லயே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். கொஞ்சம் கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணா போறோம். நினைக்க காரியங்கள் எல்லாமே டக்கு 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 டக்குன்னு மூவ் ஆகும். ஒன்னே ஒண்ணுதான் கடகராசி நண்பர்களுக்கு பண்ண வேண்டியது ஸ்ரீராம ஜபம். இல்லைன்னா எழுதிருங்க, ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு வந்து ஒரு 10 பேஜுக்கு எழுதுங்க.
எழுதி அதை கொண்டு போய் ஆஞ்சநேயருடைய கோயில்ல கொடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. எந்த ஒரு நெகட்டிவுமே உங்களுக்கு நடக்கவே நடக்காது. ஜனவரி மாசம் மட்டும் கிடையாது, அடுத்த டிசம்பர் மாசம் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருப்பீங்க. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது 75, பொருளாதார ஏற்றம் பங்கிறது 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு ராசி அதிபதி போய் பஞ்சமஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு குரு வீட்டுல. சூப்பரா இருக்கு. ஃபேமிலி பாண்டிங்கு, அண்டர்ஸ்டாண்டிங்கு, குழந்தை பிராப்தம் எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுடைய பேசிக்கலா என்னன்னா கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்குங்கிறதே ஒரு பெரிய விஷயம் தான். அது ஒண்ணு. ரெண்டாவது, ஏழாம் இடத்துல சனி சுக்கிரன் ரெண்டும் சேர்ந்துருக்கு. வாழ்க்கை துணையின் மூலியமா செலவுகள், வாழ்க்கை துணையின் மூலியமா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஏற்படலாம். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா 3, 10 கூடிய அதிபதி போய் உட்கார்ந்துருக்காரு ஏழாம் இடத்துல. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றி கொடுக்கும். புது வியாபாரம், புது தொழில் இதெல்லாம் கண்டிப்பா வரும். நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. உங்களுக்கு வந்து வியாபாரத்துலலாம் ஒன்றும் பஞ்சம் கிடையாது, நல்லா ஓடிட்டே தான் இருக்கும். பெரிய பெரிய ஆட்களுடைய கான்டாக்ட்லாம் கிடைக்கும், அதுவும் பெரிய சக்சஸ் தான். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கனால இப்ப சுச்சுவேஷனுக்கு வாயை மூடி உட்கார்ற மாதிரி நிறைய பேர் நடந்திருக்கணும். பட் அடுத்தது லக்னத்துக்கு கேது வரும்பொழுது கண்டிப்பா என்ன பிரச்சனை என்ன தப்புன்னு ஸ்பெசிஃபிக்கா கண்டுபிடிச்சு அதை வந்து நம்ம பேசுற மாதிரி ஒரு தில்லு வந்துடும். ஒண்ணு. விரயஸ்தானத்துல செவ்வாய் வக்கரம் பட்டுக்கனால கால் வலி வேதனைகள் ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம். தசைகள்னால பிரச்சனைகள் கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமா ரத்தத்தை அழுத்தம் அது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. But at the same time என்ன, நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு பெரிய சக்சஸ் கொடுக்குறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா நாலாம் இடத்துல புதன் உட்காந்து செவ்வாயோட வீட்டுல உட்கார்ந்து இருக்கறனால பிளானிங் பர்ஃபெக்டா இருக்கும். ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும். நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ சூப்பரா இருக்கு சிம்மத்துக்கு. ஸோ சந்தோஷம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் 85%, பொருளாதார ஏற்றம் 90%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமானது இந்த ஜனவரி மாசத்துல பார்க்கும் பொழுது இந்த ராசி அதிபதி போய் மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்காருன்னா தில்லு பயங்கரமா இருக்கும். எதை வேணா பண்ணலாம், நம்ம பண்ண முடியாம வேற யாரு பண்ணுவாங்க, ஏன் நம்மளால பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அசாத்தியமா இருக்கும். அதுவும் செவ்வாய் வீட்டுல இருக்கிறதுனால அதுல ரெண்டு விஷயம் சேர்ந்திருக்கும். அதாவது அறிவு கூர்மையும் இருக்கும், புத்திசாலித்தனமும் இருக்குங்கிற மாதிரி பயங்கரமா இருப்பீங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விரயஸ்தானாதிபதி போய் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கனால திடீர் பண வரவுகள், எதிர்பாராத பண வரவுகள், போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து பண வரவுகள், வெளியூர்ல இருந்து வீட்டுக்கு நிறைய பேர் ஆள் வர்றது, இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது பெரிய ஒரு சக்சஸை கொடுத்துருக்கு. இன்னொன்னு ரெண்டாம் அதிபதி போய் உட்காந்துருக்காரு சூப்பரா. இப்போ ஆறாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அதனால தாராளமான பண வரவுகள், தாராளமான செலவுகள், அதே மாதிரி வீடு கட்டுவது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா நடக்கும். அது ஆடம்பரமான செலவுகளாக மாறினாலும் அது நமக்கு நல்லது நடக்குது. அதனால கொஞ்சம் டாமினேஷன் இருக்கும். அதாவது யார் சைட்ல, வைஃப் சைட்ல டாமினேட் பண்ணுவாங்க. ஆனா சுக்கிரனா இருக்கனால பெண், அதனால அந்த மட்டும் விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். லைட்டா நோய் தொந்தரவுகள் அப்பப்ப வந்துட்டு போகும், பெருசா டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. ஆனாலும் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் காக்கக்கூடிய காலகட்டம் தான்.
அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். எஸ், லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கான கால் முட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விட்டமின் கோளாறுகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். அது மட்டும் பாத்துங்க. பெரிய பாதிப்புகள்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை. ஆனா ரியாலிட்டி விஷயங்கள் என்னன்னா நம்பிக்கை பயங்கரமா இருக்கும். தில்லும் திராணியும் சொல்லுவோம்ல, அது ரெண்டும் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய காலகட்டம் கன்னி ராசி நண்பர்களுக்கு. ஸோ நீங்க எந்த விஷயத்த நீங்க செய்தாலும் கண்டிப்பா நீங்க ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் மக்கள். பிளான் பண்ணா அந்த விஷயம் கண்டிப்பா ஜெயிக்கும். அப்பப்ப சந்தோஷமா இருக்கிறது மறந்துடாதீங்க, அவ்வளவுதான். நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா ஜெயிக்கணும்னு நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. கோதண்டராமன் வழிபாடு பண்ணுங்க. இந்த என்டையர் டைம் பீரியடே நல்லா இருக்கு. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 75%, பொருளாதார ஏற்றம் வந்து 70%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்துல புதன் உட்கார்ந்து இருக்கார். குடும்பத்துல நீங்க பேசிய பல காரியங்களை முடிச்சிருவீங்க. சந்தோஷமா உங்களுடைய மகிழ்வான பேச்சு, மத்தவங்களை ரசனைக்கு உட்படக்கூடிய பேச்சு, அதே மாதிரி இந்த ஹியூமரஸ் நேச்சர் அப்படின்னு சொல்லுவோம். பேசினாவே கலகலன்னு சிரிக்கிற மாதிரி சுச்சுவேஷன், அதெல்லாம் வந்து குடும்பத்துல நிறைய நடக்கும். இன்னொன்னு பஞ்சமஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கார், ராசி அதிபதி உட்கார்ந்து இருக்காருன்னா கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு செம சக்சஸ். குடும்பத்துல தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய ஏற்றம் கொடுக்கும். அந்யோன்யம் சூப்பரா இருக்கும். நினைச்சது எல்லாமே சக்சஸ் கொடுக்கும். 3ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். கண்டிப்பா வெளியூர் வெளிநாடுகளுக்கு போயிட்டு வர மாதிரி சுச்சுவேஷன்லாம் தாராளமா ஏற்படும். அதனால ஒன்றும் பயப்படுறக்கோ ஐயோ இப்படி ஆயிப்போச்சு அப்படிங்கிற மாதிரியோ எதுவுமே நடக்காது. ரேஸ்தானத்துல கேது இருக்கனால நரம்புகள் பாதிப்பு பின்புறம், அதாவது மறைவு பகுதிகளில் மட்டும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் பாத்துங்க. மற்றபடி நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை. அட் the same time உங்களுடைய ஆம்பிஷன் என்ன இருக்கோ அந்த ஆம்பிஷனை விட்டு வைக்காதீங்க, டக்குன்னு முடிச்சிருங்க. இன்னும் செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கனால மாற்றங்கள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எங்கன்னா ஆபீஸ்ல, ஜாப் ப்ராஸ்பெக்டிவ்ல, வியாபாரத்துல மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அது இனிஷியலா பார்க்கும்பொழுது நமக்கு தெரியலங்கிற மாதிரி தோணும். பட் அதுக்கப்புறம் உங்களுக்கு பெருசா சூட் ஆகக்கூடிய ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆல்மோஸ்ட் 70% இருக்கு. பொருளாதார ஏற்றம் 90% இருக்கிறது. துலாம் ராசி நண்பர்களுக்கு இயல்பாகவே லக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாசம் சூப்பரா இருப்பீங்க. நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். விருச்சிக ராசி, அது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தின் அதிபதியும் அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியும் லக்னத்துல உட்கார்ந்து இருக்காரு. மூச்சு பயிற்சி நிறைய பண்ணணும். சைனஸ் மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு ஸ்கின்னு, ஒரு சில பேருக்கு விட்டமின் டெஃபிஷியன்சி எல்லாம் நடக்கும். ஆனா லக்னத்துல புதன் உட்கார்ந்து இருக்கறனால திக்பலம் பெற்றிருக்குன்னு சொல்லலாம். அது 2ல சூரியன் உட்கார்ந்துருக்காரு, which is biggest benefit. அதனால நீங்க என்ன நினைச்சாலும் சரி, என்ன பேசணும்னு நினைச்சாலும் சரி, கண்டிப்பா ஜெயிக்கும். தாராளமான பண வரவுகள், தாராளமாக சிக்கல்கள் நிவர்த்தி ஆகுது. நிறைய தான தர்மங்கள் செய்வது, கோவில்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது. 4ஆம் இடத்துல சனி சுக்கிரன் ரெண்டும் சேர்ந்து இருக்கனால வந்து மெயினா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். பெண்கள் வந்து செலவுகள்ல கவனமா இருக்கணும். சத்தபந்த உறவுகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய காலகட்டம். ஆமா, அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது 7ஆம் இடத்துல குரு வக்கரம் பெற்றிருக்கிறது, புதன் மேல பார்வை இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கொடுக்கும்னு சொல்லலாம். That's biggest advantage ஒன்னு. ஸோ இந்த டைம் பீரியட்ல விருச்சிகராசி நண்பர்களுக்கு எதெல்லாம் நீங்க பண்ணி முடிக்கலன்னு இருக்கீங்களோ அதை முடிச்சிருவீங்க. நல்லபடியாக வீடு கட்டுறது, நல்ல நிலம் வாங்குறது, நல்ல பணம் வாங்குறது, நல்ல பீரோ வாங்குறது, ஆடம்பரமான விஷயங்கள் வாங்குவது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இப்படி போகும். பட் என்ன அட் the last உங்களுக்கு அது சந்தோஷம் தான் கொடுக்கும். 9ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரம் பெற்றிருக்கிறதுனால கொஞ்சம் மலக்குடல் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். உஷ்ணம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி ஒன்றும் நெகட்டிவா சொல்ற மாதிரி இல்லை, எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஸோ பேசிக்கலி விருச்சிக ராசி நண்பர்களுக்கு டைம் நல்லா இருக்கிறதுனால சந்தோஷங்கிறது ஆல்மோஸ்ட் 75%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 95%. ஸோ அதுல ரொம்ப முக்கியமான வழிபாடுகள்ல பார்க்கும்பொழுது ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே நீங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா செய்வீங்க. கடவுள் உங்க கூட இருக்கான்னு சொல்ற மாதிரி அந்த அளவுக்கு எல்லாம் வெற்றி கொடுக்கும். இன்னொன்னு, அப்பாவுடைய வம்சத்துல கூடிய சகல விதமான புண்ணியங்கள் வரும், முதல் மரியாதை கிடைக்கும். கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப லாபமாக, ரொம்ப செழிப்பாக, உங்களுக்கு என்ன வேணுமோ அது கரெக்டா கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்குங்கிறதே ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது, 3ஆம் இடத்துல சுக்கிரனும் சனியும் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது, அது ஒரு பெரிய விஷயம். லாபஸ்தானாதிபதி போய் கரெக்டா சுக்கிரன் 3ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்குன்னா ட்ரை பண்ணோம்னா சக்சஸ், நண்பர்கள் மூலியமா லாபம், நினைத்த காரியங்கள் சக்சஸ், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நமக்கு ரொம்ப லாபத்தை கொடுத்துட்டே இருக்கும்னு சொல்லலாம். ஒண்ணு. ரெண்டாவது, 4ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய பிளானிங் அண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். மனோதிடம், தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகரிக்கும். அட் the same time என்னன்னா, 10ஆம் இடத்துல கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால தேவையில்லாத சூழ்ச்சி அரசியல்ல நீங்க மாட்டாம இருந்தா போதும். தனுசு ராசி நண்பர்கள் கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அதுவும் வேலை சம்பந்தப்பட்ட அரசியல்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதையுமே நம்ம பிளான் பண்ணி பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். அதாவது நீங்களே பக்கா அரசியல்வாதியா மாறிடுவீங்க தனுசு ராசி நண்பர்கள். அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். விரயஸ்தானத்துல புதன் இருக்கறனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி ஆகும். அட் the same time நீங்க பண்ண வேண்டியது பள்ளி கொண்ட பெருமாளை வழிபாடு செய்வது. பண்ண பண்ண லைஃப் சூப்பரா செட் ஆகும். ஸோ தைரியமா இருக்கலாம். அந்த ஜனவரி மாசம் நிறைய நல்ல மாற்றங்கள் கைகூடும், நிறைய விஷயங்கள் ஏற்றத்தை கொடுக்கும். உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் ஆகட்டும், உடம்புல இருக்கக்கூடிய உற்பத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆகட்டும், இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான காலகட்டமாக இருக்க போறது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு. சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, 75% நல்லா இருக்குன்னு சொல்லலாம். தைரியமா இருக்கலாம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல போய் சூரியன் உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பா இடமாற்றம் கொடுக்கும், தொழில் மாற்றம் கொடுக்கும், வீடு மாற்றம் கொடுக்கும், மனை மாற்றம் கொடுக்கும், வெளியூர் போற மாதிரி வரும். புது புது ஆட்களை நாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்குங்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால தனப்பிராப்தம் கைகூடி வரும். பணப்புழக்கம் சூப்பரா இருக்கும். குடும்பத்துல சஞ்சலங்கள் இருந்தா நிவர்த்தி ஆகும். வாழ்க்கை துணையோடைய ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். 1.
ரெண்டாவது, உங்க லைஃப்லயே முக்கியமான டர்னிங் பாயிண்ட் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு, செம்ம அதிர்ஷ்டம். நிறைய பேர் வீடெல்லாம் வாங்கணும்னா கட்டின வீடா கிடைக்கும், அப்பார்ட்மெண்ட்ல போய் குடிபெற மாதிரி வரும், ரெடியா இருக்கும், ரெடி டு மூவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால பெருசா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் ஆகிறது, பெருசா நெகட்டிவ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஜாலியா கட்டி முடிக்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன் வரும். ஸோ இந்த காலகட்டங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது தாராளமா முடிவடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். எஸ். ரெண்டாவது, பஞ்சமஸ்தானத்துல குரு வக்கரம் பெற்றிருக்கிறதுங்கிறது இன்னொரு அதிர்ஷ்டம். எப்படி அதிர்ஷ்டம்னு பார்த்தா, அந்த இடத்துல குரு வக்கரமா இருக்கிறதுங்கிறது பரவாயில்ல. சுக்கிரன் வீட்டுல குரு வக்கரம்னா தேவையில்லாத செலவுல தடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஹெல்த் ஆஃப் the குழந்தைகளோட ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சளி தொந்தரவுகள் சம்மந்தப்பட்டது, பிளட் சுகர் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அது மட்டும் பார்த்துக்கணும். ஏழாம் இடத்துல செவ்வாய் வக்கரம், கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவும் இன்னும் மெயினா அந்த பிபி மாதிரி விஷயங்கள் ஆகட்டும், வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் ஒரு சில பேருக்கு வந்து நிவர்த்தி ஆகும். அதனால இதெல்லாம் ஹெல்த் ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்கக்கூடிய. ஆனா பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. பிரயாணங்களுக்கு சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆன்மீக பிரயாணங்கள் நிறைய போயிட்டு வருவீங்க. ஸோ பேசிக்கலி எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம சந்தோஷமா பார்த்துக்கலாம். ஸோ பேசிக்கலி சந்தோஷமும் சரி, பொருளாதாரம் ஏற்றமும் சரி, 75 இருக்கு. அதனால தெரியுமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திரியம்பகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கும்பராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்துல போய் சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறது இந்த மாசத்துடைய 15 நாள். அதுக்கப்புறம் உங்களுடைய லைஃப்ல மாற்றங்கள் கூடி இருக்கக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அதுல முக்கியம். ஏன்னா பாக்யஸ்தானாதிபதி போய் லக்னம் உட்காரும் பொழுது நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும், நிறைய பேருக்கு லவ் கன்ஃபார்ம் ஆகும், நிறைய பேருக்கு காதல் கை கூடும், நிறைய பேருக்கு வந்து ஃபேமிலியில குழந்தை இல்லைன்னா குழந்தை பிறக்கும், நல்ல பொன் குழந்தையா பிறக்கும் சூப்பரா. அதே மாதிரி ஆடம்பரமான விஷயங்கள்லாம் உங்க வீட்டுல நடக்கிற மாதிரி நடக்கும். அதாவது இதெல்லாம் நான் வாங்கவே நினைக்கல, ஆனா இது இப்போ வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க தகுதிக்கு மீறிய விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக நடக்கும். அதாவது தகுதிங்கிறது உங்களுடைய ட்ரீம் மட்டும்தான். என்னுடைய என்ன சொல்றது, ஏன் my way of doing it அப்படின்னு சொன்னா தகுதிங்கிறது யாருக்கும் பெருசா ஒன்றும் தேவை கிடையாது. ஓப்பனா சொன்னா அது நீங்க மனசுல இது என்ன நான் பண்ணணும் அப்படின்னு நீங்க எண்ணங்கள் ரூபத்துல கொண்டு வந்தாவே அந்த சங்கல்பம் நடத்திடும். அதனால பெரிய ஏற்றம், பெரிய சக்சஸ் உண்டு. ஆறாம் இடத்துல செவ்வாய் வக்கரம் பெற்றுக்கிறது. சூடான விஷயங்கள் ஹேண்டில் பண்ணும்பொழுது கவனமா இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமா இருங்க. வீடு கட்டுமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சத்த கவனமா இருக்கணும். அதே மாதிரி யாரு கூட வேலை செய்யறாங்களோ, உங்க கீழே வேலை செய்யறாங்களோ அவங்க கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும். வீட்டுல நாய்க்குட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வளர்க்குற ஆளுகள் கொஞ்சம் அதுக்கு உடம்பு சரியாம போறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கறது, அதனால ஒரு சண்டைகள் வருது, இந்த மாதிரிலாம் இருக்கு. கவனம் தேவை. ஆறாம் இடத்துல பொதுவா செவ்வாய் வக்கரம்னா கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ்லாம் வரும், அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி இல்லை. எதுவா இருந்தாலும் நீங்க கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு இந்த ஜனவரி மாதம்.
ஸோ பணத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் சந்தோஷத்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தைரியமா நீங்க எல்லாத்தையும் முடிக்கலாம், சூப்பரா இருப்பீங்க. சந்தோஷம் நீங்க நடக்கட்டும்னு சொல்லி நானும் வாழ்த்துறேன். ஸோ சந்தோஷம் 70%, பொருளாதார ஏற்றம் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல புதன் உட்கார்ந்திருக்காரு. தெய்வ அனுகிரகம் சூப்பரா இருக்கு. பரிபூர்ணமான வெற்றி, தான தர்மங்கள் செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டம், நினைத்தது கைகூடுவது, மிகப்பெரிய வெற்றியை நமக்கு தருவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். 10ஆம் இடத்துல சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது. எப்படின்னா சூரியன் போய் 10ஆம் இடத்துல உட்கார்ந்தா ஆட்டோமேட்டிக்கா பெரிய வெற்றி. எப்படிப்பட்ட வெற்றினா அரசியல் வெற்றி, இல்லைன்னா கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கிறது, அப்பா மூலியமா ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது, வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பையன் மூலியமா நமக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். விரயஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்காரு. அதனால கொஞ்ச நாள்ல மறுபடியும் சுக்கிரன் உங்க லக்னத்து ராசியில வந்துருவார். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மெயினா விமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் வந்து இந்த மாசத்தோடைய செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் பிரச்சனையா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு வெளியூர் போற மாதிரி சுச்சுவேஷனும் வரலாம். பெரிய பணம் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அதுவும் நடக்கும். ஆடம்பரமான சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகள் தாராளமா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ மீனத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு செலவு நிறைய ஆயிட்டு இருக்கு. ஆடம்பர செலவு, பயணங்கள் சம்பந்தப்பட்ட செலவு, உடம்பு சம்பந்தப்பட்ட செலவு, யாருக்காவது பணம் கொடுத்து ரிட்டர்ன் வாங்க முடியாம கஷ்டப்படுறது, இந்த மாதிரி இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா உச்சம் பெற்றக்கூடிய சுக்கிரனுடைய ஸ்தலத்துக்கு உங்க ராசி லக்னத்துக்கு வராதுங்கிறது பெரிய ஏற்றம். அதனால பொதுவாகவே சளி தொந்தரவுகள்ல மட்டும் நீங்கள் கவனமா இருந்தா போதும், எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஸோ குழந்தைகளோட ஹெல்த்ல சத்த கவனமா இருக்கணும். அது பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எப்படி நினைக்கிறீங்களோ எல்லாமே தாராளமா வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செகண்ட் ஹாஃப் ஒரு ஆங்கிள் சூப்பரா இருக்கும், ரெண்டாவது ஆங்கிள்லயும் சூப்பரா இருக்கும். ஏன்னா சூரியன் மாற்றம்ங்கிறது பெரிய ஏற்றம். அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ சூரியன் புதன் ரெண்டும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் கொடுக்கும். ஸோ பேசிக்கலி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்துல நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பேசிக்கலா நிறைய சந்தோஷங்கள் உங்களுக்கு இருக்கட்டும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியா நடக்கட்டும். சந்தோஷங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ இந்த ஒரு மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி சங்கராந்தி, மகர சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ எல்லாருமே நம்முடைய சனாதன தர்மத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய பண்டிகைகளை நன்னா கொண்டாடணும். அதே மாதிரி நம்முடைய கல்ச்சரை யாரும் விட்டு கொடுக்காதீங்க. You should always stick to roots அப்படின்னு சொல்றது தான் முக்கியத்துவம். அது நீங்க பண்ண பண்ண நீங்க மட்டும் கிடையாது, அடுத்த கலாச்சாரம் அழியாது, அடுத்த குழந்தைகள் உங்க வம்சாதிகள் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.